புருஷன்கிட்ட விளையாட்டா கூட இந்த நாலு வார்த்தையை மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு ஆம்பளையோட மனசு நீ நினைக்கிற மாதிரி கல்லு கிடையாது. ஒரு சின்ன வார்த்தை கூட அவன் சாகுற வரைக்கும் மனசுல இருக்கும். ஒண்ணு ஒண்ணு நீ ஆம்பளையா இல்லையா, இது கூட உன்னால முடியல. இந்த வார்த்தை அவனை உடைக்கிறதுக்காக இல்ல, அவனோட ஆளுமையே அழிக்கிறதுக்காக. நீ மறந்தாலும் அவன் இதை மறக்கவே மாட்டான். ரெண்டு, நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நீ அவனை தேர்ந்தெடுத்தது தப்புன்னு சொல்லும்போது இந்த சின்ன விதை அவனுக்குள்ள முளைச்சு அவன் நம்பிக்கையை முழுசா அழிச்சிடும். அது மூணு, ஏன் அவனை மாதிரி நீ இருக்க கூடாது, இப்படி ஒப்பிட்டு பேசுறது அவனோட நம்பிக்கையை கொன்னுடும்பா. நாலு, நீ அப்படியே உன் அப்பா மாதிரி தான் சொல்லும்போது அவனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் நடுவுல வலி இருந்தா நீ பேசுற இந்த சாதாரண வார்த்தை அவனோட பழைய காயங்களை ஆழமா வெட்டிடும். அதனாலதான் சொல்றேன், சும்மா சிரிக்கிறப்ப கூட உன் நாக்க கட்டுப்படுத்து. நீ விளையாட்டா பேசுறதுதான் உன் மனசுல நீ மறைச்சு வச்சதை வெளியே காட்டும். மறக்காதப்பா, மரியாதை உடைஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துல அன்புக்கு பாதுகாப்பு இருக்காது. உன் வார்த்தை தான் உன் குடும்பத்தை காப்பாத்தும். கவனமா பேசு.